ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல ஹோம்மேட் பாதாம் பவுட்ரு தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு வந்து பாதாம் எடுத்துருக்கேங்க. இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராமுங்க. சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்ற பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா நான் கொதிக்க வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த பாதாம் வந்து இந்த தண்ணியில் போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது ஊறட்டுங்க. இது ஊறினதுக்கப்புறம் அந்த தோல்லாம் எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க. இதோட இது ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸே இதாங்க. இந்த வெந்நீர்லேயே அப்படியே இருக்கட்டுங்க கொஞ்சம் நேரம். பாருங்கள், உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் சொன்னேன். பாருங்கள், இன்னும் சூடு கூட போகல, அதுக்குள்ளே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த தோல் எடுக்கிற அளவுக்கு ஊறினா கூட போதும். நான் பத்து நிமிஷம் சொன்னேன், என்னால் பத்து நிமிஷம்னு வேணால் நீங்கள் வந்து நடுவில் வந்து செக் பண்ணுங்கள். இது மாதிரி வந்துருச்சுன்னு டக்குன்னு நம்ம எடுத்துடலாங்க. இந்த இது மாதிரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு வந்துடலாங்க.
பாருங்கள், இது மாதிரி நல்லா நான் பாதாம்லாம் உரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு ஃபேன் காற்றுக்கு கீழே வந்து நான் ஆற வச்சுக்கிறேங்க. உங்கள்கிட்ட வெயில் இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃபேன் காற்றுக்கு கீழே இந்த ஈரப்பதம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா காயட்டுங்க.
பாருங்கள், பாதாம் வந்து நான் நல்லா வந்து வீட்டுக்குள்ளேயே நல்லா ஃபேன்லேயே நல்லா ரெண்டு மணி நேரம் ஆற வச்சுட்டேங்க. பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட ஈரப்பசையே இல்லைங்க. இது வந்து நல்லா வறுத்தரலாங்க. இப்போ இதை வறுத்தரலாங்க. இது வந்து ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் லோலையும் வைக்காமல் மீடியமாக வச்சு இதை வறுத்தரலாங்க. ரொம்பவும் போட்டு வறுக்கக்கூடாது. வறுத்தோம்னா நமக்கு வந்து எண்ணெய் விட்டுருன்னு சொல்லுவாங்க. அதனால் லேசாக இதை வறுத்தரலாங்க. பாருங்கள், இதை லேசாக வறுத்தாச்சுங்க. இந்த வறுத்துனதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இப்போ வந்து முந்திரி பருப்புங்க. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராமுங்க. நம்ம போட்டது ஒரு கப்பு வந்து பாதாமு, அதில் பாதி கப்பு தான் இது. நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இதையும் லேசாக வறுத்தரலாங்க. பாருங்க, இதையும் லேசாக கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இதையும் தட்டில் கொட்டிடலாங்க. இப்போ பிஸ்தாங்க. பிஸ்தா வந்து கா கப்பு மட்டுங்க. இதையும் லேசாக வறுத்தரலாங்க. இப்போ இதுவும் வறுத்தாச்சுங்க. இதையும் கொட்டிடலாம். இப்போ ஒரு ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்து இந்த சூட்லேயே வந்து இது இதாயிருங்க, ரோஸ்ட் ஆயிரும். இப்போ இதுவும் ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இதையும் எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச எல்லா நட்ஸுமே நல்லா ஆறட்டுங்க. இது பா இப்போ கொஞ்சம் நல்லா ஆறணும். அப்போ தான் இன்னும் நல்லா இது உடையும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வதக்கு வதக்குன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சூட்லேயே. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க நம்ம மிக்சி ஜாடியில் சேர்த்து அதை அரைக்க முடியும். இது ஆறட்டுங்க. பாருங்கள், அந்த நட்ஸ் எல்லாம் ஆறட்டுங்க. நம்ம பார்த்திங்கன்னா நான் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இந்த பாதாம் பவுடருக்கு தேவையான அளவு வந்து நான் பொடி இந்த டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு சர்க்கரை வேணும்னாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்கண்டு எடுத்திருக்கேங்க. ஏழு ஏலக்காங்க.
பாருங்கள், பா இந்த கல்கண்டுலேயே வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. நமக்கு கடையில் வந்து நம்ம மஞ்சள் மஞ்சளாக தான் இருக்கும் பாதாம் பால், அதனால் கொஞ்சம் வந்து இதில் மஞ்சள் தூள் சேர்த்துருப்பாங்க. இதில் குங்குமப்பூ சேர்த்துக்கலாங்க. குங்குமப்பூ வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. நீ சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்க்கலாம், இல்லைன்னாலும் தேவையில்லைங்க. இதை நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா பவுட்ரை பவுட்ரை இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதை ஒரு பவுலில் கொட்டிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாடியிலே நம்ம நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாங்க. இது வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் போட்டு நீங்கள் அரைக்கக்கூடாது, இதில் எண்ணெய் விட்டுரும். அதனால் பல்ஸ் மூடில் தாங்க வச்சு வச்சு எடுக்கணும் இதை. எனக்கு மிக்சி பத்தாதனால இதை ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், நம்ம நட்ஸ் எல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப வந்து நம்ம அந்த பவுட்ரு மாதிரிலாம் ரொம்ப அரைக்க முடியாது. நம்ம அப்படி அரைச்சோம்னா நமக்கு வந்து இதில் வந்து எண்ணெய் விட்டுருங்க. இந்த அளவு தான் நம்ம வந்து சூடான பாலில் தானே குடிக்க போகிறோம், அதனால் இது ஒன்றும் ஆகாது. இதையும் நம்ம இந்த இதோட சேர்த்துடலாங்க. நம்ம அரைச்சி வச்ச இந்த பவுட்ரோடையும் இதையும் கொட்டிடலாங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சதையும் இதிலேயே கொட்டிடலாங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையும் பவுல் பத்தாதனால இதில் கொட்டிடலாங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நம்ம நட்ஸு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ பால் பவுட்ருங்க நூற்றி இருபத்தஞ்சி கிராம், அதையும் இதோட சேர்த்துடலாங்க. நீங்கள் எந்த பிராண்டட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. பால் பவுட்ரையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ ஒன்று சேர நம்ம எல்லாத்தையும் சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்ம சூப்பராக வீட்லேயே வந்து ஹோம்மேட் பவுட்ரு வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து சூடான பால்லேயே நம்ம குடிக்கலாம், சில்லாவும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாங்க. இதை இப்போ எப்படி பாலில் வந்து குடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இதில் குங்குமப்பூலாம் போட்டதுனால பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதை இப்போ எப்படி பாலில் கலக்கிறதுன்னு காட்டுறேங்க. இதில் நம்ம நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால பாருங்கள், இதில் உடம்புக்கு தேவையான ஹெல்த் அவ்வளோ ஹெல்த்துங்க. இது காலையில் ஒரு ட்ரிங்க்கு குடித்தா போதும், நமக்கு அவ்வளோ ஹெல்த்து. இதில் வெறும் நட்ஸாக சேர்த்துருக்கிறனால இப்போ இதில் சூடான பாலை வந்து நம்ம கலந்துடலாங்க. இப்போ நான் அந்த பவுட்ரு வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது உங்களுக்கு வந்து சர்க்கரை வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சுங்க, அதனால் நான் போதும் அப்படின்னு விட்டுட்டேங்க. இப்போ குங்குமப்பூ வந்து கொஞ்சோண்டு இது மாதிரி பாலில், சூடான பாலில் இது மாதிரி போட்டு வச்சுருக்கேங்க பாருங்கள், அதையும் இதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம சூப்பராக வீட்லேயே வந்து பாதாம் பவுட்ரு வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. சூடான பாதாம் பாலும் வீட்லேயே அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு இதை சில்லாக நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ இந்த சீசனுக்கு வந்து கொஞ்சம் மழை, இந்த சீசனுக்கு வந்து நம்ம இதை வந்து சூடாக வந்து நம்ம குடிச்சுக்கலாம். இதே உங்களுக்கு வந்து வெயில் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்ச பாலை வந்து இதே பவுடரை போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம குடிச்சுக்கலாங்க. ரெண்டு டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.